பொதுமக்கள்
செம்மணி மனித புதைகள் உட்பட ஈழத்தில் இருக்கக்கூடிய மனித
கட்டுவாகல் விகாரியை அகன்று பாருங்கள்.
முள்ளு கம்பியில் ஒரு பாடசாலை மாணவியினுடைய
வரக்கூடிய மனித உரிமை ஆர்வலர் எங்கள் பிரதேசத்திற்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது.
பத்து மாதத்துக்குட்பட்ட குழந்தைகளும் இருப்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம்.
சந்திக்கடலில் இருக்கும் அந்த நீரானது மக்களுடைய கண்ணீரோடு சேர்ந்து.
வணக்கம். செம்மணி சந்தில் நிற்கிறோம். உங்களை அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய விடயம்தான். தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் அணையாத்தி போராட்டம், அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு சர்வதேச நீதி கோரி இந்த இடத்துல மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு மூன்றாம் நாள் ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு மக்கள் எழுச்சி போராட்டமாக இந்த போராட்டத்தை மாற்றுவதற்காக இந்த இடத்துல பல்வேறுபட்ட மக்களும் தூரடங்கள் இருந்து கூட உணர்வுபூர்வமாக இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் இறுதி நாள். இந்த விஷயம் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஒன்று கூடி சர்வதேசத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகணும், இதுக்குரிய ஒரு சர்வதேச நீதி வேண்டும். இந்த மனித புதைகுழிகள் இங்கே இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகள் உட்பட ஈழத்தில் இருக்கக்கூடிய மனித புதைகுழிகள் தமிழர்களுக்குரிய இனிய உரிய நீதி குறித்தான் இந்த போராட்டம் இடம்பெறுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் மனித உரிமைகள் ஆணையாளர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வரார். அவர் இந்த இடத்துக்கு வருவார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் வராத பட்சத்தில் இங்கே இருந்து ஒரு பேரணியாக சென்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யூஎன் அலுவலகத்துக்கு சென்று அங்கே ஒரு மகையர் உண்டை அல்லது இந்த போராட்டம் சம்பந்தமாக இந்த மக்களுடைய அந்த கையெழுத்து தாங்கிய அந்த பத்திரங்களை கொண்டு அங்கே சமர்ப்பித்து சர்வதேசத்திடம் முறையிடுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அஞ்சலி நிகழ்வுகள் தொடர்பாகவும் இங்கே இடம்பெற போகிற நிகழ்வுகள் தொடர்பாகவும் இந்த காணொலியூடாக பார்க்கலாம்.
இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மூன்றாவது நாளாகவும் இன்றைய தினத்தில் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அணையாத விளக்கு போராட்டமானது இன்றைக்கு மூன்றாவது நாள் ஒரு மிகப்பெரிய பாரிய எழுச்சியான போராட்டமாக மாற வேண்டும்.
இந்த போராட்டத்தில் கையெழுத்து போராட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு வருகை தருபவர்கள் தவறாது அந்த கையெழுத்து போராட்டத்திலும் தங்களது கையெழுத்துக்களை இட்டு இந்த சர்வதேச விசாரணையை விரைவுபடுத்துவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்களை இட்டு ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது ஒரு மக்கள் போராட்டமாக மாறி சர்வதேசத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போக வேண்டும். இந்த இதுக்குரிய நீதிகள் கிடைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி புதைகுழி உட்பட இலங்கையில் இருக்கக்கூடிய, ஈழத்தில் இருக்கக்கூடிய இந்த புதைகுழிகள் தொடர்பாக தமிழர்களுக்குரிய உரிய நீதி வேண்டி இந்த இடத்துல இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு மூன்றாம் நாள் மிக எழுச்சியாக இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற கடந்த இரண்டு நாட்களை விட இன்றைய தினத்தில் இங்கே மஞ்சள் சிவப்பு வர்ண கொடிகள் கட்டவிடப்பட்டிருக்கணும். அதே சமயம் நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம் ஒரு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் அந்த ஒரு முள்ளு கம்பியில் ஒரு பாடசாலை மாணவியினுடைய சீருடை ஒன்று அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இரத்த கரைகள் படிந்ததாக அந்த சீருடை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த இடத்துல இதே பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா கிருசாந்தி சிங்கள காடை இராணுவத்தினரால் இந்த இடத்துல வந்து பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு வெட்டி துண்டுகளாக்கப்பட்டு புதைக்கப்பட்ட இடம் இந்த இடம். அதை வலியுறுத்தி இந்த இடத்துல அவர்கள் அவருடைய அந்த நினைவாக அந்த கதையை சொல்லும் முகமாக இந்த இடத்துல வந்து ஒரு காட்சிப்படுத்தல் வைத்திருக்கிறோம். அதே சமயம் அங்கே அதில் இருக்கக்கூடிய அந்த உருவம் கூட, அந்த பெண்ணினுடைய அந்த கைகளை கட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய உருவம் கூட கிருசாந்தியினுடைய உருவம் தான்.
கடந்த மூன்று தினங்களாக இங்கு பல்வேறுபட்ட மக்கள் உணர்ச்சி பூர்வமாக இந்த இடத்துல வந்து தங்களுடைய அஞ்சலிகளையும் இந்த போராட்டத்துக்கான ஆதரவையும் வந்து வழங்கி சென்றார்கள். அதே வகையில் இன்றைய தினம் கூட இங்கே நீங்கள் பார்க்கலாம், காலை வேளையிலே இந்த இடத்திலே வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த போராட்டத்திற்கான நீதி கோரி இந்த தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர்களை பார்க்கலாம். இங்கே பிரதானமானவருடைய நீதி கிடைக்கிறது கிடைக்காது என்பதை தாண்டி வருங்கால சந்ததிக்கு இதை கடத்த வேண்டும் என்றது ஒரு பிரதானமான விஷயம். அந்த வகையில் நீங்கள் இங்கே பார்க்கலாம் பாருங்க, இந்த தாய் தந்தையர் தங்களுடைய பிள்ளைகளையும் இந்த இடத்திலே அழைத்து வந்து இந்த நிகழ்வு தொடர்பாகவும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பாகவும் அவர்களுக்கு புரிய வைக்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து வெளிவந்தவையோ சில கூடுகள், புதைந்து கிடப்பதோ பெரும் மர்மங்கள், பட்டலந்தவுக்கு நீதி விசாரணை, சித்துபாத்திக்கு பாராமுகமா, உலகே உனக்கு கண் இல்லையா, எங்கள் துயரம் தெரியவில்லையா, அம் அம்மணியின் செம்மணிக்கு எம்மான் தருவாரோ தீர்வு என்று குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட பதாதைகளை இந்த இடத்துல தாங்கிய வண்ணம் இங்கே இந்த மக்கள் இருக்கிறார்கள்.
மனித புதைகுழி விடயத்தில் எங்களுடைய இனத்துக்கான துரோக செயல்பாடுகளை தான் மக்கள், அதாவது அதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றுதான் மக்கள் கோரிக்கை விடுத்த வேண்டும். இப்படியான போராட்டங்கள் செய்யப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி கால பகுதியில் வட்டுவாகலிலும் சரி, தொடர்ந்து முகாம்களிலும் சரி, கடலில் சரி, இப்படியாக வெள்ள வேன் கடத்தல்கள் மூலமாகவும் சரி, இப்படியாக ஏராளமான எங்களுடைய உறவுகளை கைது செய்து இன்று வரைக்கும் அந்த உறவுகளுக்கான நீதி கிடைக்கவில்லை. அவர்களை வெளிப்படுத்தவும் இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதற்கு ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. மக்கள் தங்களுடைய உறவுகளை தர வேண்டும் என்று சொல்லி வீதி வழியாக வீதி வீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் எட்டு மாவட்டத்திலேயுமாக சேர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். எத்தனையோ தாய்மார் அல்லது தந்தைமார் இறந்தும் விட்டார்கள். அவர்களுடைய கண்ணீர் இந்த கரையெங்கும், அதாவது நான் உதாரணத்துக்கு சொல்வதுண்டு, நந்தி கடலில் இருக்கும் அந்த நீரானது மக்களுடைய கண்ணீரோடு சேர்ந்துதான் இருக்கின்றது என்றுதான் நான் சொல்லுவேன். இந்த நந்தி கடல் விடயத்தில் இப்படியாக ஒரு அராஜக போக்கை செய்து வந்த இனவாத அரசாங்கத்துக்கு, அட்டூழியம் செய்து வந்த இனவாத அரசாங்கத்துக்கு ஏனைய அரசாங்கங்களும் சரி இன்று வரைக்கும் எங்களுக்கான பொறுப்பு கூறலை சரியாக செய்யவில்லை. இந்த பொறுப்பு கூறலை அவர்கள் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சர்வதேசத்தையும் கோரிக்கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள். சர்வதேசம் கூட இன்னும் கருணை காட்டவில்லை. எல்லோரும் வந்து பார்க்கின்றார்கள். இப்போ உதாரணத்துக்கு செம்மணியிலே பத்தொன்பது உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. கொக்குத்தொடுவாயிலே ஐம்பத்தி ரெண்டு உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலை. மன்னாரில் சதோசா கட்டிடத்தில் உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலை. இப்படியாக எட்டு மாவட்டத்திலும் புதைகுழிகள் இப்படி காண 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 கடைசியில புதைகுழிகளாக எங்களுடைய உடலங்கள், எங்களுடைய உறவுகளுடைய உடலங்கள் தான் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு ஒரு தீர்வு, சரியான ஒரு தீர்வை ஏன் சர்வதேசம் வழங்காமல் தாமதித்து கொண்டிருக்கின்றதுக்கு என்ன காரணம்? இலங்கை அரசாங்கம் செய்யவில்லை என்றால் அவர்கள் அதை செய்ய வைக்க வேண்டும், பொறுப்பு கூற வைக்க வேண்டும். இப்படியான ஒரு போக்கும் இல்லாமல் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்க வேண்டாம் என்றுதான் இந்த மக்கள் வீதி வழியே இறங்கி போராடுகின்றார்கள். அதன் ஒரு கட்டம்தான் இன்று செம்மணி புதைகுழி அருகாமையில் நடக்கின்றது. அறுநூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் இந்த இடத்தில் இருக்கும் என்று அந்த இராணுவ கோப்ரல் ஒரு ஆளே சொன்ன வரலாறு இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், வட்டுவாகல் விகாரியை அகன்று பாருங்கள், அதற்கு கூட கீழே கூட உடலங்கள் இருப்பதாக எங்களுக்கு மக்கள் தான் சொல்லி இருக்கின்றார்கள். அதில் இருந்து கொண்டு சென்ற அந்த வீரர்கள், அதாவது எங்களுடைய உறவுகள் அந்த பஸ்களில் ஏற்றிக்கொண்டு வட்டுவாகல் கரை பக்கம் கொண்டு போனவர்கள் திரும்பி வரவே இல்லை. அப்படி என்றால் எங்கே அந்த சைவ கிராமத்தில் ஒரு பெரிய விகார எண்ணத்துக்கு அந்த விகாரியை தோண்டி பார்த்தால் தெரியும் என்று அந்த மக்கள் சொல்லுகின்றார்கள். ஏன் இப்படி ஒன்றை கவனத்தில் எடுக்காமல் இருக்கின்றீர்கள்? எங்களுக்கு ஒரு நீதி தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். இதை அதை தோண்டி பாருங்கள், அல்லது நவீன கருவிகள் மூலம் அந்த அடியில் இருக்கும் விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு கொண்டு வாருங்கள். அதே மாதிரி செம்மணி புதைகுழி முழு இடமும் தோண்டுங்கள். அப்போ இப்படியான ஒரு வழியைத்தான் மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுக்கு சர்வதேசம் இதில் பொறுப்பு கூறத்தான் வேண்டும், தட்டி கழிக்க முடியாது. ஆனால் நீங்களும் இலங்கை அரசாங்கத்தின் இப்படியான கொடூர போக்குக்கு துணை நிற்க வேண்டாம் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
அண்ணே.
கொஞ்சம்
ஏ.
என்ன செய்தாங்க? என்ன செல்லாமே, என்ன செல்லாமே, தோயிறு கொதிக்குது ஐயா. என்ன என்ன ஐயா?
நிகழ்வுகள் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று செம்மணி
இந்த போராட்டத்திற்கு இன்னும் வலு சேர்ப்பதற்காக பல்வேறுபட்ட பகுதிகளிலும் இருந்து மக்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்திற்கு உணர்வு பூர்வமாக வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து ஒரு எழுச்சியாக, மக்கள் எழுச்சியாக இந்த போராட்டம் மாறும் பட்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய இந்த செய்தி வந்து பல இடத்துக்கு போய் சேரும். பல மக்கள் ஒன்றிணையும் பொழுது அந்த செய்தி, இந்த மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள், இந்த மக்கள் எதற்காக இங்கே இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி வந்து பலருக்கும் போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் இப்பொழுதே மக்கள் எழுச்சியாக இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்துல பல்வேறுபட்டவர்கள் உணர்ச்சி பூர்வமாக இந்த விளக்கிற்கு முன்னே தங்களுடைய அக வணக்கங்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகள் மற்றும் மாவீரர்களுக்கான மௌன அஞ்சலி இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கு.
தொடர்ந்து பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்துவார்கள்.
வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுடைய நீண்டகால அதிகார பகிர்வு தொடர்பான அரசியல் போராட்டத்தின் முக்கிய ஒரு படியாக பல போராட்டங்கள் இடம்பெற்று பின்னர் அது ஆயுத போராட்டமாக மாற்றமடைந்தது. இந்த ஆயுத போராட்ட காலத்திலே வகை தொகையற்ற முறையிலே இலங்கை அரசாங்கத்தால் பல தமிழ் மக்கள் மிக மோசமாக கொல்லப்பட்டார்கள், சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அதேபோல் பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் பலாத்காரம், பெண்களை துன்புறுத்துதல் போன்ற பல விடயங்கள் இடம்பெற்றது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு பெயர்தான் செம்மணி. குமார் செல்வி கிருஷாந்தி குமாரசாமியினுடைய கொலையின் பின்னர் இங்கு நானூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற குற்றம் சாட்டப்பட்ட இராணுவ சிப்பாய் தெரிவித்திருந்தார். அதன் பிற்பாடு இங்கு அகழ்வதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் அது பின்னர் இடைநிறுத்தப்பட்டது.
ஊடகவியலாளர் நண்பர்களுக்கான அன்பான அறிவித்தல்.
அப்பொழுதே பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது சடலங்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டிருந்தது.
எங்களது இறுதி நிகழ்வில் ஒரு சிறு மாற்றம் இருப்பதனால் அதனை அறிய தருவதற்காக அந்த ஊடகவியலாளருக்குரிய பகுதியில் அனைவரும் வருமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
பின்னர் அது நிறுத்தப்பட்டிருந்தது. பின்பு இப்பொழுது மீண்டும் சில வேலைகளுக்காக இங்கு அகழ்வு பணிகள் செய்யும் பொழுது மீண்டும் இங்கு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது.
ஊடகவியலாளராக இங்கு வந்திருக்கும்
தொடர்ச்சியாக அது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம், பெண்களும் பத்து மாதத்துக்குட்பட்ட குழந்தைகளும் இருப்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம்.
நண்பர்களுக்கு அன்பு வேண்டுகோள், ஒரு சிறு ஊடக சந்திப்பு இருப்பதனால் உங்கள் அனைவரையும் உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த பகுதிக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இலங்கை அரசாங்கம் மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட இலங்கையின் இராணுவம் அந்த நாட்டினுடைய மக்களை எவ்வாறு படுகொலை செய்திருக்கின்றது என்பது தொடர்பாக உலகை நாங்கள் திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு நேரம் இது. சர்வதேச நிறுவனங்களும் சரி, சர்வதேச நீதியை வழங்கக்கூடிய நிறுவனங்களும் சரி, பாராமுகமாகத்தான் தொடர்ச்சியாக இருக்கின்றது. இப்படியான மனித குலத்துக்கு இழுக்கான கேவலமான கொலைகளை செய்த இந்த அரசாங்கத்தை நோக்கி பல கேள்விகளையும் பொறுப்புக்கூறல்களையும் நிலைநாட்ட வைக்க வேண்டியது எங்களுடைய ஒரு கடமை. எனவே மக்கள் போராட்டத்தின் மூலமாகவே இதனை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும். எனவே மக்கள் இங்கு கூட வேண்டியதும் இதனை தெரியப்படுத்த வேண்டியதும் இப்படி ஒரு விடயத்தை நாங்கள் கண்டும் காணாமல் செல்ல முடியாது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டியதும் எங்களுடைய முதற்கடமையாக இருக்கின்றது.
அனைவருக்கும் மக்கள் துறை சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி எங்களது இந்த நிகழ்வின் இறுதி ஒப்படியாக இதை அழைத்து இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம்.
இளைஞர்கள் குறிப்பாக ஆர்வமாக இந்த போராட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு புதைக்கப்பட்டிருப்பவர்கள் வேறு யாருமல்ல, எங்களுடைய சகோதரி, எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய ரத்தம்.
அந்த நிலையில் எங்களால் சீரிய திட்டமிடல் என்பதில் ஒரு சிறு கஷ்டம் இருந்தது.
எனவே எங்களுக்கு அதன் பாதிப்பு இருக்க வேண்டும், அந்த உணர்வு இருக்க வேண்டும். இந்த நாட்டில் இன்று வரை தமிழர்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வரவில்லை.
ஏனெனில் ஐயா நல்லூர் யுவசாங்கர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது.
இந்த தீர்வை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டுமாக இருந்தால் கடந்த காலத்தில் இடம்பெற்ற பாரிய குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலை முதலில் அரசாங்கம் எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
இந்த நிலையில் அவர் இன்று மாலை நான்கு மணிக்கு முன்பதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது.
இந்த பொறுப்புக்கூறலை தொடர்ச்சியாக தட்டி கழிப்பது, தமிழ் மக்களை மூன்றாம் தர இனமாக நடத்துவது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ச்சியாக இருக்கின்றது.
அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம்.
உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பாக இன்று ஜேவிபியினர் அந்த பட்டலந்த அறிக்கையை தூக்கி கொண்டு திரிகின்றார்கள்.
முதலில் நாங்கள் ஐயா அலுவலகம் வரையில் சென்று பேரணியாக சென்று அந்த நிகழ்வினை முடித்து வைத்ததாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு சிறு மாற்றம்.
மாறாக மறுமுனையிலே தமிழர்களுக்கு இடம்பெற்ற படுகொலைகள், சித்திரவதைகள் தொடர்பாக மௌனம் காக்கின்றார்கள். காணாமலாக்கப்பட்டவர் தொடர்பாக எந்த ஒரு முடிவும் இல்லை.
ஆகவே
மக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை அதற்காக அத்துணை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம்.
காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லுவோமானால் அதை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டோம் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு மோசமான அரசாங்கம் தான் இன்று இருக்கின்றது. எனவே முழுமையான அழுத்தம் கொடுக்க வேண்டியதும் நீதி கேட்க வேண்டியதும், இந்த பொறிமுறைக்குள் இதை செய்ய முடியாவிட்டால் சர்வதேச பொறிமுறைகளாவது எங்களுக்கான நீதியை நாங்கள் வேண்டுவதும் எங்களுடைய முதற் கடமை.
அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, ஏனைய வீதி வழியாக வருவதாக கூறப்படுகிறது.
இதை அப்படியே நாங்கள் கடந்து போக முடியாது. வெறுமனே இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறைக்கான ஒரு போராட்டமாகத்தான் இது இடம்பெறுகின்றது.
அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வேண்டுகோள் விடுக்கின்ற மக்களின்
எனவே முழு உணர்ச்சியுடன் ஒரு தொடர் போராட்டமாக இது இடம்பெற வேண்டும். இறுதி வரை நீதி கேட்பதற்கான போராட்டம் தொடர வேண்டும். நன்றி.
மக்கள் போராட்டமாக, மக்கள் அமைதி வழி போராட்டமாக இந்த நிகழ்வை நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீதியை போக்குவரத்துக்கும் எந்தவித இடைஞ்சல்களும் இல்லாமல் நீங்களே அதை உணர்ந்து செயற்படுத்தி தருவீர்களானால் வரக்கூடிய மனித உரிமை ஆர் ஆர்வலர் எங்கள் பிரதேசத்துக்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை மக்கள் அனைவரையும் அமைதியாக உங்களுக்கு தங்குவதற்கான அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான ஆர்டர் கொடுத்திருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறது. அதனாலே அமைதியாக இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.